Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முள்ளங்கி சாம்பார். அதுக்கு இங்கே பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து சம்மருன்றதுனால நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இது வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா. வெந்தயம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். இதுவும் வந்து சம்மரு, இது கொஞ்சம் வயிறெல்லாம் குளுமையாக வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். கசப்பெல்லாம் வராது, நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். இது தாளிக்கிறதுனால வந்து சுகர்லாம் கண்ட்ரோலில் இருக்குது, சுகர் பிபி எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது. நோய் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து பால் வராத சமையல் பண்ணி சாப்பிடணும். முள்ளங்கியை கொஞ்சம் வதக்கி போட்டோம்னா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தாளித்து போடுறதுனால வந்து நல்ல சாம்பார் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகா ரெண்டும் போட்டிருக்கிறதுனால நான் வந்து ஒரு டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஏற்கனவே முதலே போட்டு வேக வச்சிட்டோம் கருவேப்பிலையும், அதனால் வந்து இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரம் இந்த சம்மரில் வந்து கம்மியாக சாப்பிட்டோம்னா நமக்கு வயிறுக்கெல்லாம் நல்லது, குழந்தைங்களுக்கும் ஒன்றும் பண்ணாது. நான் சும்மா கொஞ்சமாக புளியும் போட்டேன், கரைச்சி ஊற்றலை, அப்படியே போட்டேன். இப்போ நான் முள்ளங்கி வந்து சவுண்டு விட போகிறேன். ஒரு சமயம் நான் வந்து பருப்புலேயே போட்டு கூட வேக வச்சுக்கலாம், அந்த மாதிரியும் வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் போட்டாச்சு, சாம்பார் ரெடி. வேணுன்ற அளவுக்கு திக்னஸ்க்கு நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்து கலக்கிக்க வேண்டியது தான். சாம்பார் ரெடி. இப்போது இது வந்து ஒரு மூணு நாலு சவுண்டு போட்டு எடுத்துடணும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஒரு ரெண்டு சவுண்டு எக்ஸ்ட்ரா விட்டால் கூட பரவாயில்ல, தப்பு கிடையாது. முள்ளங்கி வந்து குழையாது. அவ்வளோதான். இது முடித்த உடனே சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.